ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியாம இந்த வாழ்க்கைய வாழணும்னு வேலை பார்த்துட்டு இருக்கிற நம்ம நாயகனுக்கு திடீர்னு அவரோட வேலை போகுதுங்க. இப்ப அவரு பயங்கரமான கஷ்டத்துக்குள்ள போறாரு. அப்பதான் அவருக்கு அவரோட காதலிய பத்தி நினைப்பு வருது. சில வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோ ரொம்ப சின்சியரா ஒரு பொண்ணை காதலிச்சிருப்பாரு. அதுவும் பக்கத்து வீட்டு பொண்ணு. வீட்டுல எல்லாம் வந்து நல்லா பேசுவாங்க. ஆனா ஒரு நாள் அந்த பொண்ணு நம்ம ஹீரோ விடவும் ஒரு பணக்கார பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஊரை விட்டே போயிருப்பாங்க. சோ அப்படிப்பட்ட காதலிய இந்த கஷ்டமான காலத்துல சும்மா போய் பார்க்கலாம். அப்படியே அந்த கல்கத்தா ஊர்ல நம்ம ஹீரோக்கு சில ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் காசு உதவியும் கேட்கலாம் அப்படின்ற மாதிரியும் நினைச்சுக்கிட்டு நம்ம ஹீரோ அவரோட பயணத்தை தொடர்றாரு. அதுல அவர் எதிர்பார்க்காத நிறைய திருப்பங்கள், அதுல ஒரு அழகான ட்விஸ்ட்னு சொல்லி ரொம்ப அழகான ரெயின் கோட் அப்படின்ற ஒரு வித்தியாசமான ஹிந்தி படத்தை தான் பார்க்க போறோம். சோ மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பா இந்த ரெயின் கோட் உங்களை கொஞ்ச நாளுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கும். அண்ட் என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்தை ஓபன் பண்ணா மன்னு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ இப்போ கல்கத்தால இருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு கிராமத்துல தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவர் ஒரு ஃபேக்டரியில வேலை செஞ்சுக்கிட்டும் இருப்பாரு. அந்த சம்பளத்தை வச்சு மாதத்துல தன்னோட வீட்டுல இருக்கிற இந்த பேசிக் நீட்ஸ் எல்லாம் அடைச்சிடுவாருங்க. நம்ம ஹீரோக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு பாட்டியம்மா மட்டும் தான் இருப்பாங்க. ஆனா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த ஃபேக்டரியை இழுத்து மூடினதுனால நம்ம ஹீரோக்கு வேலை இல்லாம போகுதுங்க. ஒரு பெரிய கஷ்டத்துக்குள்ள போறாரு. அதனால அவருக்கு கல்கத்தால சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இவரு கூடவே படிச்சு இப்ப நல்லா செட்டில் ஆயிருப்பாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் பண உதவி மாதிரி கேட்டு இப்ப அவரோட ஃபேக்டரி எல்லாம் மூடி இருக்கும் பாத்தீங்களா, அப்படி அதை மூடினதை ஒரு லெட்டர் மாதிரியும் எழுதி அந்த லெட்டர்லயும் என்னோட புது பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுது, நண்பர்களான நீங்க தான் எனக்கு கொஞ்சம் காசு கொடுத்து உதவணும், என் ஃபேக்டரி உண்மையாலே மூடிட்டாங்க, நீங்க நம்பலனா பின்னாடி டாக்குமெண்ட் வச்சிருக்கன்ற மாதிரி எல்லா ப்ரூஃபையும் எடுத்துக்கிட்டு தன்னோட பாட்டிக்கும் ஒரு வாரத்துக்கு தேவையான மாத்திரைகளை வீட்டுல வச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாருங்க. அப்படி ஹீரோ முதல்ல சந்துரு அப்படின்ற மாதிரி ஒரு நண்பனுடைய வீட்டுக்கு வராரு. அந்த நண்பன் இந்த மாதிரி இந்த டிவி ஸ்டேஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த டிவி ஸ்டேஷன்ல இந்த சீரியல்லாம் எடுப்பாங்கல்ல, அதுக்கு ஒரு டைரக்டரா இருக்காருங்க. டேய், நீ எல்லாம் இன்னுமாடா இப்படியே இருக்க, நீ அப்பவே டெவலப் ஆயிருப்பேன்னு நினைச்சேனாடா. சரி ஓகே, நீ என் வீட்லயே தங்கு, என்கிட்ட இவ்வளவு கேஷ் இருக்குமான்னு தெரியாது, என்கிட்ட இப்போதைக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் காசு இருக்கு, அது வேணா உனக்கு கொடுக்குறேன்ற மாதிரி ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. இதே ஊர்ல தான் நம்மளுடைய மத்த நண்பர்களும் இருப்பாங்க, அவங்க கிட்டயும் கொஞ்சம் கொஞ்சம் காசு வாங்கி எப்படின்னா நாற்பதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிடலான்ற மாதிரியும் சொல்றாரு. என்னையா நாற்பதாயிரம் ரூபாய் வச்சு பிசினஸ் ஆரம்பிச்சிடலாமான்ற மாதிரி யோசிக்காதீங்க. இந்த கதை டூ தௌசண்ட் ஃபோர்ல நடக்கிற மாதிரி காமிப்பாங்க. அப்ப அந்த அமௌண்ட் கொஞ்சம் பெரிய அமௌண்ட் தானே. இது நம்ம சந்துரு இருக்கார்ல, அதான் ஹீரோவுடைய நண்பனுங்க, அவங்களோட ஒய்ஃப் கல்யாணி. கல்யாணி இப்போ வீட்டோட தான் இருப்பாங்க. கல்யாணிக்குள்ளேயும் பல சோகங்கள் இருக்குங்க. இப்ப வேற தன்னோட கணவரோட நண்பர் வேற வீட்டுக்கு வந்திருக்காரா, அவரு வீட்டுல இருக்கிற வரைக்கும் அவரு வேற பாத்துக்க வேண்டிய சுச்சுவேஷன். இப்ப உள்ள நம்ம ஹீரோ மண்ணுவும் பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு இருக்க அவருக்கு டவுல் எடுத்து கொடுக்கலான்னு சொல்லி இந்த கல்யாணியும் போறாங்க. ஆனா அங்க ஒரு அழுகை குரல் கேக்குதுங்க. நம்ம மண்ணு தாங்க.
தான் இப்படி கையேந்திர நிலைமைக்கு வந்துட்டோமேன்னு சொல்லி நினைச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை இவங்களும் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே மெல்ல இப்ப அவருக்கு டிஃபன்லாம் செஞ்சு கொடுக்க இப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ அரையும் குறையுமா ஷேவ் பண்ணிக்கிட்டு ஒரு புது சட்டை போட்டு வந்து உட்கார்றாரு. டேய் ஷேவ் ஒழுங்கா பண்ண மாட்டியான்னு கேட்க இவர் தான் உள்ள போய் அழுதுருப்பாரு. அங்க லைட் இல்லல அதனால தான் பண்ணலன்னு சொல்ல, சரி புது சட்டை எல்லாம் போட்டு எங்க கிளம்பிட்டேன்ற மாதிரியும் அவர் நண்பன் கேக்குறாரு. இல்லடா கல்கத்தா வரைக்கும் வந்துட்டேன், அப்படியே பழைய ஞாபகம் எல்லாம் வந்துடுச்சு, இங்க தானே நீரு இருக்கா, அவளை ஒரு வாட்டி வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அவர் ஃப்ரெண்டு பயங்கர டென்ஷன் ஆகுறாருங்க. எது நீருவை போய் பார்க்க போறியா, முடியவே முடியாதுன்ற மாதிரி சொல்ல அந்த சந்திரவோட ஒய்ஃபும் ஏங்க உங்க ஃப்ரெண்டை தடுக்கிறீங்க, அவரோட எக்ஸ் லவரை போய் பார்க்கணுமே, பார்க்கறதுல என்னன்னு கேட்கும் போதோ அந்த பொண்ணை இவன் சின்சியரா லவ் பண்ணா, ஆனா அந்த பொண்ணும் எனக்கு பணக்கார பையன் தான் வேணும்னு இவனை விட்டுட்டு போயிட்டா, அவளை போய் இப்ப போய் பாக்குறதா, இப்பதான் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறான், அங்க போய் பின்னாடி போறதுக்கா, அதெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னாலும் அந்த சந்திரவோட ஒய்ஃபும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, பார்க்க தானே போறீங்க, வெளியே மழை வேற அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க, அதனால வீட்டுல என் போன் சும்மாதான் இருக்கு, என்னோட போனை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி அவங்க போனையும் கொடுத்து புயல் வரப்போகுது அப்படின்றதுனால அவருக்கு ஒரு ரெயின் கோட்டையும் கொடுத்து அதுவும் அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃபோட ரெயின் கோட்டு தாங்க. அங்க நம்ம ஹீரோ மன்னுவையும் அவங்க அனுப்பி வைக்க ஹீரோவும் கிளம்பத்துக்கு முன்னாடி ஷேவ் பண்ணலான்னு போறாங்க. அப்ப அந்த லைட்டையும் நம்ம ஹீரோ ஃப்ரெண்டு ஒய்ஃப் போட்டு இப்ப வாச்சு வெளிச்சத்துல கிளீனா ஷேவ் பண்ணிட்டு போங்க, அண்ட் இன்னொரு வாட்டி அழுதீங்கன்னா டேப்பை திறந்து விட்டு அழுங்க, ஏன்னா நானும் எப்பவுமே அப்படிதான் அழுவேன்ற மாதிரியும் சொல்றாங்க. அது மூலியமா நம்ம ஹீரோவும் தன்னோட ஃப்ரெண்டு சந்திரு கூட அவங்க ஒய்ஃப் நிம்மதியா இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாரு. இப்ப மழை பயங்கரமா பெஞ்சுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ மன்னு அப்படியே மெல்ல நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு போறாங்க. உள்ள யாருன்னா இருக்கீங்களா அப்படின்ற ஒரு சவுண்டு. சரின்னு காலிங் பெல் அடிச்சா அப்பயும் கதவை திறக்கல. அடிக்கிறாரு அடிக்கிறாரு, காலிங் பெல்ல அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்பதான் அவருக்கு பழைய ஞாபகங்கள் வருதுங்க. இவர் லவ் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல இவர் ஊர்ல இருக்கிற சமயத்துல அங்க அந்த நீருவோட வீடு இருக்கும்ல, அந்த வீட்டுக்கு எப்பனா வரப்போ நீரு எப்பவுமே உல்தாபால் போட்டுட்டு நம்ம ஹீரோவை வரவிடாம ரொம்ப நேரம் காக்க வைப்பாங்க. அதுக்காக அவரு காம்பவுண்ட்ல எகிரி குதிச்சு வர பாப்பாரு. இப்ப அதெல்லாம் நினைச்சு பார்க்க கொஞ்ச நேரத்திலேயே உள்ள இருந்து ஒரு சத்தம் கேக்குது. யாருங்க அது? நான் தான் மன்னு. எது மன்னுவா? பொய் சொல்றீங்களா? யாருங்க வேணும்ன்ற மாதிரி இன்னொரு வாட்டி அதே குரல் கேட்க உண்மையாலே நான் தான் மன்னு, வெளியே வந்து பாருன்னு சொல்ல ஒரு சின்ன ஓட்ட வழியா நம்ம ஹீரோயினும் எட்டி பார்க்க அப்படியே அவங்க முன்னாள் காதலனை பார்த்து அங்க நெகிழ்ந்து போறாங்க. உடனே கதவை திறந்து மழையில காலிங் பெல் சவுண்ட் எனக்கு சரியா கேட்கல, உள்ளவான்னு சொல்லியும் கூப்பிடுறாங்க. டீ வேணுமா காஃபி வேணுமான்னு கேக்குறாங்க. ஹீரோவோட ரெயின் கோட்டையும் வாங்கி ஒரு இடத்துல மாட்டி வைக்கிறாங்க. ஹீரோவுடைய சட்டையும் கழட்டி கொடுக்க சொல்றாங்க. என்னுடைய கணவருடைய ட்ரெஸ் இருக்கு, அதை வேணா போட்டுக்கோ, எதுக்கு இப்படி ஈரமா வந்து உட்காந்துகிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க ஹீரோவுமே உன் கணவர் வீட்டுல இல்லையான்னு கேக்குறாங்க. அவர் ரொம்ப பிஸி, அவ்வளவு பிஸியா இருக்கிறதுனால வீடே தங்க மாட்டாரு அப்படின்ற மாதிரியே அவங்க சொல்ல, சரி உன்னோட ஃபேஸ் எதுக்கு எவ்வளவு டல்லா இருக்கு, எதுனா அழுதியான்ற மாதிரி ஹீரோ கேட்க, ஐயா நான் எதுக்கு அழுக போறேன், தூங்கிக்கிட்டு இருந்தேன் அதனால இப்படி இருக்கு, சரி லைட்டா போடு, உன் முகத்தை பாக்கணும்ன்ற மாதிரி மண்ணு சொல்றாரு. லைட்டா அதெல்லாம் தேவைப்படாதுன்ற மாதிரி இவங்களும் சொல்ல இப்ப திரும்பி இன்னொரு விஷயத்த நம்ம மண்ணு யோசிச்சு பாக்குறாரு. இவரு லவ் பண்ற டைம்ல ஹீரோயினோட வீட்டுக்கு போறப்பெல்லாம் அவங்க எப்பவுமே லைட்டும் ஃபேனும் போட்டுக்கிட்டு அவங்க வீட்டுல இருக்கிற மாதிரியும், அவங்க ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கும் போதும் நம்ம ஹீரோ வெளியவே வெயிட் பண்ணாலும் நம்ம ஹீரோவை அவங்க ரூமுக்கு கூப்பிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்ற மாதிரியும், முக்கியமா இவங்க ரெண்டு பேரும் படத்துக்கெல்லாம் ஒன்னா போயிருக்காங்க. அதெல்லாம் இப்ப நினைச்சு பாத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோ இப்ப ஃபேன் போடலான்னு வராருங்க. ஆனா இப்ப ஃபேன் ஓடல. நீரு ஏன் ஃபேன் ஓடல? அதுவா கரண்ட் இல்லன்னு நினைக்கிறேன், ஜெனரேட்டர் வெளியே இருக்கு, போய் ஆன் பண்ணணும், மழை அதிகமா பெய்யுதுல அதான் அப்புறமா ஆன் பண்றேன், இப்போதைக்கு இந்த கேண்டில் வச்சுக்கோன்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு ஒண்ணு மட்டும் புரியல. அப்ப காலிங் பெல் எப்படி அடிச்சது? அதுக்கு இன்னொரு கனெக்ஷன் இருக்கு, நாங்க கொஞ்சம் பணக்கார ஃபேமிலின்றதுனால ரெண்டு மூணு ஃபேஸ் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்களோட முகத்துல மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம ஹீரோ கிட்டயும் என் முகம் டல்லா இருக்குன்னு தானே சொன்னேன், இங்க பார் இப்ப பொலிவா இருக்கான்ற மாதிரியும் கேட்க ஹீரோவோ கொஞ்சம் அமைதி ஆகுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோயினுடைய துணி ரொம்ப பழைய துணியா இருக்கிறத ஹீரோ கவனிக்கிறாரு. ஏன் இப்படின்னு கேட்க அதுக்குன்னு பணக்காரின்றதுனால எப்பவுமே சில்க் சாரியா கட்டிக்க முடியும், வீட்டுல இருக்கிறதுனால இப்படி இருக்கேன். சரி உன் கணவர் இப்ப எங்க இருக்காரு? அவர் ஜப்பான்ல இருக்காரா இல்லனா கொரியால இருக்காருன்னு சரியா தெரியல. I think ஜப்பான்ல இருந்து கொரியா போயிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன், பிளைட்ல இருப்பாரு, இப்போ போன் பண்ணா கூட எடுக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. வீட்டுல நிறைய பொருட்கள் கலைஞ்சு போன மாதிரி இருக்கே, நான் வேணா ஏறக்கடத்துக்கு ஹெல்ப் பண்ணவான்ற மாதிரி ஹீரோ கேட்க அதுக்குதான் சர்வெண்ட் இருக்கார்ல, அவரு வந்து ஈவினிங்ல எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு போயிடுவாரு, நீ எதுக்கு வந்து அதை வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்க அப்ப திடீர்னு காலிங் பெல் சவுண்ட் கேக்குதுங்க. அந்த பெல் சவுண்ட் கேட்டதும் ஹீரோயின்குள்ள ஒரு பரபரப்பு. ஹீரோவோ யாருன்னு பார்க்கலாம், கதவை திறக்கலான்னு சொல்ல இல்ல இல்ல இப்ப கதவை திறக்க வேண்டாம் விட்டுன்ற மாதிரியும் ஹீரோயின் சொல்றாங்க. தொடர்ந்து அந்த காலிங் பெல் சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்குங்க. கதவையும் யாரோ தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏ யாரா இருக்கும், ஒருவேளை உன்னோட புருஷன் வந்திருப்பாரா, எதுனா தப்பா நினைச்சுக்க போறாரு, கதவை திறந்து பாத்துடலாமேன்ற மாதிரி திரும்பி இவரு சொல்றாரு. அதெல்லாம் தேவையில்லப்பா, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பாப்பாங்க, அவங்க உன்ன பாத்துட்டாங்கன்னா தேவையில்லாத சந்தேகம் தான் வரும், கொஞ்ச நேரத்துல காலிங் பெல் சவுண்டா ஆஃப் ஆயிடும், அந்த நபரும் இங்க இருந்து போயிடுவாரு, எதுவா இருந்தாலும் என் கணவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த நபரை மீட் பண்ணிக்கிறேன்ற மாதிரியும் அவங்க மழுப்பிக்கிட்டு இருக்காங்க. நேரத்துல காலிங் பெல் சவுண்டும் ஆனா ஏன் இப்போ ஒரு டீ போட்டு நம்ம ஹீரோயினும் கொடுக்க, சரி மண்ணு நீ என்ன பண்ற அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேக்குறாங்க. அப்பதான் ஹீரோவுமே தான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்ற விஷயத்த வெளியே காட்டிக்காம நான் இப்போ ஒரு பணக்காரனா தான் இருக்கேன், ஆக்சுவலி இந்த டிவி சீரியல்லாம் இருக்குல்ல அதுக்கு டைரக்டரா இருக்கேன், கூடிய சீக்கிரமே என்னோட சீரியல் டிவியில ஒளிபரப்பாக போகுதுன்ற மாதிரி அவர் ஃப்ரெண்டு சொன்னதெல்லாம் தான் சொன்ன மாதிரி அங்க பில்டப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அங்க இருக்கிற கேண்டில் எல்லாம் பாக்குறப்போ திரும்பி இன்னொரு பிளாஷ்பேக்கை பத்தி நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வருது. தீபாவளி அன்னைக்கு நம்ம ஹீரோக்கு உடம்பு முடியாம இருக்கோங்க. ஹீரோவோட பாட்டி தான் ஹீரோக்கு இந்த பத்து எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல ஸ்வீட் எடுத்துக்கிட்டு பக்கத்து வீட்டுல தானே நம்ம ஹீரோயின் இருப்பாங்க. அவங்களும் வீட்டுக்கு வர ஹீரோக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்க துடிச்சு போயிடுவாங்க. பாட்டி அங்க இருந்து அனுப்பிட்டு நம்ம ஹீரோயின் தான் நம்ம ஹீரோவை பாத்துப்பாங்க. இப்ப நிகழ்காலத்துக்கு கதை வர ஹீரோயினும் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேக்குறாங்க. இவரு இல்லன்னு சொல்ல யார் மேலனா ஆசை இருக்கான்னு கேட்க எங்க அம்மா எனக்கு பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்காங்க, பட் எனக்கு ரொம்ப பிஸியான ஷெட்யூல் இருக்கிறதுனால என்னால சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க முடியல, மேபி இந்த டிசம்பர்ல பண்ணிக்கிட்டா பண்ணிப்பேன் அப்படின்னு இன்னொரு கதையையும் அவர் அடிச்சு விடுறாரு. அப்பதான் கடந்த காலத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சுன்னு காமிக்கிறாங்க. இவர் ஜுரம் அடிக்கும் போது பாத்துக்கிறதுக்கு ஹீரோயின் வந்திருப்பாங்கல்ல, அப்பா அவங்க தன்னோட வீட்டுல தனக்கு பையன் பாக்குறதா ஹீரோ கிட்ட சொல்லிருப்பாங்க. இவர் துடிச்சு போய் நான் இப்பவே உங்க வீட்டுல வந்து பேசுறேன்ற மாதிரி சொல்ல, இல்ல வேண்டாம், அந்த பையன் ஆறு அடி உயரத்துல இருக்கான், அதுக்கு என்ன, அது இல்லாம அவன் கொஞ்சம் லேண்ட்லார்டா இருக்கான், அவன்கிட்ட நிறைய சொத்து இருக்கு, பணக்காரனா இருக்கான், அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் நிம்மதியா இருப்பேன். இதோ பார் மோதிரம், இது அவன் வாங்கி கொடுத்ததுதான், இத்தனை நாள்ல நீ இந்த மாதிரி எனக்கு மோதிரத்தை வாங்கி கொடுத்திருக்கியா, நான் அவனையே கட்டிக்கிறேன்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஹீரோவுமே ரொம்ப கெஞ்சி நான் வேணா உனக்கு டைமண்ட் ரிங் வாங்கி கொடுக்குறேன், நானும் ஆறு அடி தான் இருக்கேன், என்னை விட்டு போயிடாத நீருன்ற மாதிரி சொல்லுவாரு. ஆனா எவ்வளவு சொன்னாலும் நீரு அதுக்கு சம்மதிக்காத மாதிரியே காமிப்பாங்க. இப்ப திரும்பி கதை நிகழ்காலத்துக்கு வருதுங்க. இப்ப நம்ம ஹீரோவோட மொபைலுக்கு திடீர்னு ஒரு போன் கால் வருது. அதான் அவங்க ஃப்ரெண்டோட வைஃப் தானே கொடுத்திருப்பாங்க. அவங்க தான் இப்ப வீட்டுல லேண்ட்லைன்ல இருந்து கால் பண்றாங்க. என்னங்க சார் ஒழுங்கா போயிட்டு சேர்ந்தீங்களா, உங்க எக்ஸ் லவர் பக்கத்துல தான் இருக்காங்களா, மழையில ஒண்ணும் மாட்டலையே, சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க இவரும் எல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போனை வைக்க ஹீரோயினும் யாருன்னு கேக்குறாங்க. ஆக்சுவலி என்னுடைய மேனேஜர் தான் அவங்க, அந்த பொண்ணு கூட கல்யாணம் ஆகல, அந்த பொண்ணு என்கிட்ட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடா அப்பப்போ பேசுவா. ஓ இன்ட்ரெஸ்டா பேசுவாளா, அப்படிப்பட்ட பொண்ணுங்களெல்லாம் நம்பாத, உன்கிட்ட காசு இருக்குன்னு சொல்லி நடிச்சு உன்னை ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்ல ஹீரோவுமே நான் ஒரு வாட்டி தான் ஏமாறுவேன், இப்பதான் யாரு கெட்டவங்க யாரு நல்லவங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் ஏமாற மாட்டேன்னு ஒரு மாதிரி சொல்றாரு. இவங்களும் தன்னை அவமானப்படுத்துறத பெருசா எடுத்துக்காம, ஆமா வந்ததுல இருந்து நீ என்ன சாப்பிடுறேன்னு கேட்கவே மறந்துட்டேனே, என்னோட சர்வெண்ட் வேற வீட்ல இல்ல, கொஞ்சம் வெயிட் பண்றியா, நான் வெளியே போய் எதனா வாங்கிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் எனக்கு எதுவும் வேணாம், நான் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவேன் அப்படிலாம் சொல்லாத, வீட்டுக்கு முதல் வாட்டி வந்திருக்க, எதுனா சாப்பிட்டு தான் ஆகணும், நான் வெளியே போய் வாங்கிட்டு வந்துடுறேன், உன் ரெயின் கோட் கொடுக்குறியா, எங்க வீட்டுல கொடை இல்லாம இல்ல, பட் இருந்தும் உன்னோட ரெயின் கோட் போட்டு போனா ஒரு சின்ன சந்தோஷம், நான் கடைக்கு போயிட்டு வர வரைக்கும் நீ வீட்டை பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இரு, ஜன்னலை கூட திறக்காத, ஏன்னா மழை தண்ணி உள்ள வந்துரும், அண்ட் முக்கியமா யாரு காலிங் பெல் அடிச்சாலும் கதவை திறக்காத, அதனால எனக்கு பிரச்சனை வந்துரும், நான் வந்தா மூணு வாட்டி தொடர்ந்து காலிங் பெல் அடிப்பேன், அப்ப மட்டும் கதவை திறன்னு சொல்லிட்டோம் அவங்க வெளியே போறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்திலேயே மழையும் நிக்குது, நேரமும் ஆகுது, இன்னும் ஹீரோயின் வரல. அதனால ஹீரோ ஜன்னல் கதவை திறக்கிறாருங்க. அப்ப திரும்பி இன்னொரு பிளாஷ்பேக் ஓபன் ஆகுது. நம்ம ஹீரோயினுக்கு கல்யாணம் பிக்ஸ் பண்ணி அதுக்காக அவங்க மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்திருப்பாரு. இப்படி அநியாயமா என்ன மறந்துட்டு அந்த பணக்கார பையனை கட்டிக்கிறேன்னு சொல்றியே, எனக்கு இப்ப வேலை கூட கிடைச்சிருச்சுன்னு சொல்ல, இப்பதான் உனக்கு வேலை கிடைச்சிருக்கு, இங்க பாத்தியா வளையல் நெக்லஸ் எல்லாம் கோல்டு, இதுவே இப்ப எனக்கு கிடைச்சிருச்சு, நீ எப்போ செட்டில் ஆகுறது, நான் எப்போ சந்தோஷமா இருக்கிறது, அதனால வேணான்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு டைம்ல தான் திரும்பி கதை நிகழ்காலத்துக்கு வர ஹீரோயின் வீட்டு ஜன்னல்ல கொடை பிடிச்சிக்கிட்டு ஒரு நபர் வந்து, ஐயா எனக்கு அர்ஜென்ட்டா மூச்சா வருது ஐயா, கொஞ்சம் வீட்டு கதவு மட்டும் திறக்கறீங்களா, ஏன்னா மதியம் டைம்ல இங்க இருக்கிற பக்கத்து வீட்டுல எல்லாம் பெண்கள் தான் இருக்காங்க, யாரு கதவையும் தட்ட முடியல ஐயா, மூச்சா போயிட்டு கிளம்பிடுறையான்னு சொல்லி இப்ப எப்படியோ ஹீரோ ஹீரோயினோட வீட்டுக்குள்ளேயும் அவர் வராரு. அப்படி மூச்சா போயிட்டு நேரா வந்து ஒரு சேர்லயும் உட்கார்றாரு. ஐயா நீங்க கிளம்பலாம், எதுக்கு இங்க உட்காருறீங்கன்னு கேட்க, என் வீட்டுக்குள்ள நான் உட்காராம வேற எவையா உட்கார்றதுன்ற மாதிரி அவரும் சொல்ல, நானும் வந்தேன், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பல வாட்டி காலிங் பெல் அடிச்சு பார்த்தேன், கதவை திறக்கிற மாதிரியே தெரியல. இப்பதான் தெரியுது அவ உன் கூட உள்ள சந்தோஷமா இருக்கா போலயே, அதனால தான் கதவை திறக்கலையா, இந்த வீட்டோட ஓனருக்கே கதவை திறக்காம அவ போயிட்டாளான்ற மாதிரி கேட்க அப்பதான் ஹீரோவும் ரொம்ப பயப்படுறாரு. நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க, ஆக்சுவலி நீரு உங்களை பத்திலாம் ரொம்ப பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தா, நீங்க ஜப்பான்ல இருப்பேன்னு சொன்னா, ஆனா நீங்க வருவீங்கன்னு நான் நினைக்கல. என் பேரு மன்னு, நீங்க தானே நீரு ஹஸ்பண்ட்னு சொல்ல, நான் நீரு ஹஸ்பண்டா? அவன் கிடக்குறான் ஃப்ராடுகார பையன், நான் இந்த ஹவுஸ் ஓனர்ப்பா, இந்த வீட்டோட வாடகைய கிட்டத்தட்ட பத்து மாசமா கட்டாம இருக்காங்க, அதை கேட்கறதுக்கு தான் நான் டெய்லி இந்த இடத்துக்கு வந்து கதவை தட்டிக்கிட்டே இருப்பேன், ஆனா இந்த பொண்ணு கதவையே திறக்காது. உனக்கு அவன் புருஷனை பத்தி தெரியுமா? அவன் சரியான ஃப்ராடுகார பையன், ராத்திரி மட்டும்தான் வீட்டுக்கு வருவான், பகலெல்லாம் எங்க போவானோ தெரியாது. இந்த வீட்டுல கரண்டே இல்ல, அது உனக்கு தெரியுமா? இவங்க எலக்ட்ரிசிட்டி பில்லையும் கட்டுறது இல்ல, அதனால கரண்ட்டையும் புடுங்கிட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த காலிங் பெல் எப்படி அடிச்சது? அது பேட்டரியில ஓடுது. ராத்திரி அவன் புருஷன் வந்தா மட்டும் ஏதோ இந்த காலிங் பெல்லையே ஒரு கோடு வச்சு கதவை திறக்கிறதுக்காக இப்படி வச்சிருக்கா. வயசு பொண்ணு உள்ள இருக்கிறதுனால என்னாலையும் பிரச்சனை பண்ண முடியாம ஒவ்வொரு நாளும் வாடகை கேட்க வந்து காலிங் பெல் அடிச்சு அவங்க திறக்காதனால இப்படியே போயிடுவேன். என்னத்த சொல்றது, அந்த நீரு பொண்ணு இவனை பணக்காரன் நினைச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்து எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருக்கான்ற மாதிரிலாம் சொல்ல, அதெல்லாம் நம்ம ஹீரோக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குங்க. இவ்வளவு நேரம் நம்ம காதலி பெரிய பணக்காரி நினைச்சோமே, அவளே எவ்வளவு கஷ்டப்படுறாளேன்ற மாதிரி துடிச்சு போறாரு. நீ என்னைக்குனா இந்த வீட்டுல எவ்வளவு நாள் நீ இருந்தியே, இந்த வீட்டுடைய கிச்சனையும் பாத்ரூமையும் உள்ள போய் பாத்தியா? அதை பாத்திருந்தா அப்பவே அவ கஷ்டத்துல இருக்கான்னு உனக்கு தெரிஞ்சிருக்குமேன்ற மாதிரி அந்த ஹவுஸ் ஓனரும் சொல்ல, சரிங்க ஐயா உங்க வாடகை எவ்வளவுன்னு சொல்லுங்க, நான் வேணா குடுக்கறேன்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றாரு. மாசத்துக்கு நாலாயிரம் ரூபாய் வாடகை, பத்து மாசம் கட்டல, கொடுக்க முடியுமான்ற மாதிரி அவர் கேக்குறாரு. அவ்வளவு காசு என்கிட்ட இல்லையா, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் இருக்கு, அதை வேணா வாங்கிக்கிறீங்களான்ற மாதிரி ஹீரோவும் அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் எடுத்து கையில கொடுக்க, மீதி காசை கொஞ்சம் கொஞ்சமா கூட நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஆனா ஒரு பொண்ணு கிட்ட இது மாதிரி வந்து பிரச்சனை பண்ண வராதீங்க, அவளை ஃப்ரீயா விட்டுருங்கன்ற மாதிரியும் நம்ம ஹீரோ சொல்றாரு. அப்படி தான் கடன் வாங்கியிருப்பார்ல அவர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கஷ்டம்னு சொல்லி அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் எடுத்து அந்த ஹவுஸ் ஓனருக்கும் கொடுக்க, அப்படி அந்த ஹவுஸ் ஓனரும் பன்னெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு இப்போதைக்கு அந்த வீட்டுல இருந்து கிளம்புறாருங்க. இந்த ஹவுஸ் ஓனர் போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டையும் நம்ம ஹீரோ சுத்தி பாக்குறாரு. அப்படி அந்த வீடே கந்தர கோலமா இருக்குங்க. கிச்சன் ரொம்ப குப்பையா இருக்கு. கிச்சனுக்குள்ள கரப்பாம்பூச்சி இது அதுன்னு இருக்க, நம்ம ஹீரோயின் போட்டுக்கிறதுக்குன்னு ரெண்டு புடவைகள் தான் இருக்கு, அதுவும் பழைய புடவைகள், மீதி எல்லாம் கந்த துணி கணக்கா இருக்குங்க. சரி அந்த பாத்ரூம் எப்படி இருக்குன்னு உள்ள போய் பார்த்தா உள்ள வெறும் சரக்கு பாட்டிலா அடுக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப டேர்ட்டியாவும் உள்ள இருக்கு. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோக்குமே ஒரு மாதிரி ஆகுதுங்க. ஆக மொத்தத்துல இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து இங்க நரக வாழ்க்கையை தான் அனுபவிக்கிறா. அவங்க கணவர் அவளை துளியளவு கூட பாத்துக்கிறது இல்ல போல இருக்கு. அவனே ஏதோ திருட்டு வேலை பார்த்துட்டு ராத்திரியில தான் வீட்டுக்கு வந்துட்டு பகல்ல ஓடிறான் போல இருக்கு. இதெல்லாம் நம்ம கிட்ட சொல்லாம வலியாவ அனுபவிச்சுட்டு இருக்காளேன்ற மாதிரியும் இவர் இன்னமும் துடிக்கிறாரு. நேரத்திலேயே மூணு வாட்டி தொடர்ந்து காலிங் பெல் சவுண்டு கேட்க நம்ம ஹீரோவும் வேகமா வந்து கதவை திறக்க அங்க நம்ம ஹீரோயின் வந்து நிக்கிறாங்க. ஏ மனு, ரெயின் கோட் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா, மழை வந்துருச்சு, அதனால தான் கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. அது இல்லாம சாப்பாடு வாங்குற கடையில வேற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா, எனக்குன்னு செஃப் தனியா சமைச்சு கொடுத்தாரு, அதுல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆமா எதுக்காக இந்த ஜன்னல் கதவுலாம் திறந்திருக்கு அப்படின்னு அவசர அவசரமா அவங்க போய் மூடுறாங்க. இல்ல மழை நின்னுருச்சுன்னு நான் தான் திறந்தேன், அப்படிலாம் திறக்காத, திரும்பி எப்ப வேணா மழை வரலாம்னு சொல்லிட்டோம். இப்ப அவங்க வாங்கிட்டு வந்த சாப்பாடையும் ஹீரோக்கு கொடுக்குறாங்க. ஹீரோவும் அந்த அன்பை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப காசே இல்லாம இருக்கிற இவ கண்டிப்பா ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டு தான் இந்த சாப்பாட்டை நமக்காக வாங்கிட்டு வந்திருக்கணும். வீட்டோட நிலைமைய பார்த்தா இவளே ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவா போல இருக்கு அப்படின்னு நினைச்சு அவரு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எனக்கு போதும்பா, வயிறு கொஞ்சம் ஃபுல்லா இருக்கு, ஆல்ரெடி நான் வெளியே வேற சாப்பிட்டு வந்துட்டேன், சோ நீ பாதி சாப்பிட்டுடு அப்படின்ற மாதிரியும் அந்த சாப்பாட்டை கொடுக்குறாரு. இப்ப ஹீரோயின் கிட்டையும் இந்த வீட்டுல உனக்கு தனியா இருக்கிறதுக்கு வருத்தமா இல்லையான்ற மாதிரி கேட்க அவர் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு தாங்க கேக்குறாரு. அவங்களுமே என்ன பண்றது, ரொம்ப வருத்தமா தான் இருக்கு, என்னடா என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அழுகை வரும். ஏ உண்மையாலே ஃபீல் பண்றியா? இல்ல இல்ல என் கணவர் ஊர்ல இல்லல்ல, அதனால அவரை ரொம்ப மிஸ் பண்ணி ஃபீல் பண்ற மாதிரியும் நடிக்கிறாங்க. இப்ப பதிலுக்கு உன்னோட சீரியலோட கதை என்னன்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேட்க அவர் ஒரு மொக்க கதைய சொல்றாருங்க. நீ எதுக்கு அந்த மாதிரி கதையெல்லாம் எடுக்கணும்? தன்னை ரொம்ப லவ் பண்ற பையனை ஏமாத்திட்டு ஒரு பொண்ணு ஒரு பணக்கார மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ வாழ்க்கையில எப்படிலாம் இருக்கான்றதையே ஒரு கதையை எடுக்கலாம்ல. ஆமா அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அப்புறம் அந்த இடத்துக்கு போய் அவ ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சா. கணவர் வீடு தங்காத ஒருத்தரா இருந்தாரு, அவ சாப்பிடறதுக்கு கூட கஷ்டப்பட்டா. அப்பதான் ஒரு நாள் ஒரு காலிங் பெல் சவுண்டு கேட்டது. கதவை திறந்து பார்த்தா அந்த காதலன் திரும்பி வந்து நின்னான். அதுல அவளுக்கு ஒரு ஹோப் கிடைச்சது. அவன் காதலனோ அந்த பொண்ணை தான் கூடயே கூட்டிட்டு போயிடலாமான்ற மாதிரி நினைச்சான் அப்படின்று கொஞ்சம் கொஞ்சமா இவங்களோட கதையே சொல்ல, போதும் நிப்பாட்டு, தயவு செஞ்சு இதுக்கு மேல பேசாத அப்படின்னு தடுக்க இப்ப ஹீரோவும் நான் இங்க இருந்து போயிட்டேன்னா உன்னை எப்படி கான்டாக்ட் பண்றதுன்ற மாதிரி கேக்குறாரு. நீ இதே அட்ரஸ்ல தான் இருப்பியான்ற மாதிரியும் கேக்குறாரு. என்கிட்ட இப்ப போன் இல்லைன்ற மாதிரி ஹீரோயின் சொல்ல, நான் இன்னும் ரெண்டு நாள்ல இந்த வீட்டையும் காலி பண்ணிடுவேன்ற மாதிரியும் சொல்றாங்க. ஏன்னா கடன் இருக்கிறதுனால அவங்க புருஷனோட சேர்ந்து ராத்திரியோட ராத்திரியா காலி பண்றாங்க போல இருக்கு. அதை ரொம்ப ஜென்யூனா அவரு புதுசா ஒரு வீடு வாங்கியிருக்காரு, அங்க நாங்க போயிடுவோம், ஆனா அந்த வீட்டோட அட்ரஸ் எங்களுக்கு தெரியலன்ற மாதிரியும் அங்க சொல்றாங்க. போன் நம்பரும் இல்ல, வீடையும் மாத்திடுவீங்கன்னா திரும்பி எப்படி பாக்குறதுன்ற மாதிரி ஹீரோ கேட்க, உன்கிட்ட தான் போன் இருக்குல்ல, அந்த நம்பர் கூட நான் உனக்கு கால் பண்றேன்ற மாதிரி சொல்ல, பதிலுக்கு ஹீரோவோ இல்ல அது என்னோட மேனேஜரோடைய போனு, என்கிட்ட போன் இல்லைன்ற மாதிரியும் சொல்ல, ஹீரோயினுக்கும் ஒரு சின்ன புரிதல் வருதுங்க. ஒரு மாதிரி கண் கலங்கி ஃபீல் பண்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஹீரோ கை கழுவணும் அப்படின்னு சொல்லி பாத்ரூமுக்கு எழுந்து போலான்னு வர, ஆனா நம்ம ஹீரோயினும் சமாளிக்கிற விதமா, ஹே நீ பாத்ரூமுக்கெல்லாம் போவேணாம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் பாத்திருக்கல, நான் இங்கேயே உனக்கு தண்ணி கொண்டு வரேன்ற மாதிரி அவங்க பாத்ரூமுக்கு எழுந்து போறாங்க. அப்படியே மெல்ல நம்ம ஹீரோ அங்க இருக்கிற பெட்டுக்கு பக்கத்துல வராரு. அங்க அவர் கைப்பட ஒரு சின்ன லெட்டரையும் எழுதுறாருங்க. அதுல உன்னோட கஷ்டம் எல்லாம் போனதுக்கு அப்புறம் நான் உன்னை திரும்பி என் கூடவே கூட்டிட்டு போறேன், அதுக்கு உனக்கு சம்மதமான்ற மாதிரி அவர் கேக்குற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி அதை பெட்டுக்கு கீழேயும் வைக்கிறாரு. அப்பதான் பெட்டு வேற அங்க கிழிஞ்சு போனதை பாக்குறாரு. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோயினும் தண்ணி கொண்டு வர அந்த தண்ணியில நம்ம ஹீரோ கை கழுவ, ஆமாங்க அந்த இடத்துல கை கழுவவும் செய்யறாரு. ஐ மீன் நம்ம ஹீரோயினை அதுதான் நம்ம ஹீரோ பார்த்தது கடைசி முறைங்க. இப்ப கட் பண்ணா ஹீரோவோட ஃப்ரெண்டு சந்துரு வேலை முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வர, சந்துருவோட ஒய்ஃபுமே உங்க நண்பன் ஈவினிங்கே வீட்டுக்கு வந்துட்டாரு, ஆனா கொஞ்சம் டிப்ரெஷன்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்னு கேட்கும் போதோ நீங்க கொடுத்தீங்களா கொஞ்சம் காசு, அந்த காசை அவரு தொலைச்சிட்டாராம், பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்களான்ற மாதிரி சொல்றாங்க. இதுல சந்துருக்கோ பயங்கர கோவம் வருதுங்க. ஆனா நம்ம ஹீரோவுமே அங்க உண்மையை ஒத்துக்கிறாரு. அந்த காசை நான் அவகிட்ட தாண்டா கொடுத்தன்ற மாதிரி சொல்ல இப்ப கொஞ்ச நேரத்திலேயே அவங்க ஃப்ரெண்டோடைய ஒய்ஃப் அந்த இடத்துக்கு வந்து அவரு எதனா சொல்லியிருந்தாருன்னா தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க, என்ன உங்களோட நல்ல ஃப்ரெண்டு மாதிரி பாருங்க, அண்ட் உங்களுடைய எக்ஸ் லவர் இந்நேரத்துக்கு அவங்க கணவர் கூட சந்தோஷமா தான் இருப்பாங்க, அதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. சரி என்னோட ரெயின் கோட் எங்க வச்சிருக்கீங்கன்ற மாதிரி கேட்க பாத்ரூம்ல இருக்குன்ற மாதிரி ஹீரோ சொல்லுவாரு. அப்படி அந்த பாத்ரூம்ல இருக்க ரெயின் கோட்டையும் எடுத்துக்கிட்டு அந்த ஹீரோவுடைய ரெண்டு ஒய்ஃபும் அங்க இருந்து கிளம்ப இப்போ கொஞ்ச நேரத்திலேயே திரும்பி அவங்க ரூமுக்கு வராங்க. உங்க ரெயின் கோட்ல ஏதோ ஒரு சின்ன லெட்டரும் ஒரு சின்ன பெட்டியும் இருக்கு, இது உங்களுதுன்னு நினைக்கிறேன், என்னன்னு பாருங்கன்னு கொடுத்துட்டு போக அப்படி அதை ஓபன் பண்ணி பார்த்தா அந்த லெட்டர்ல நம்ம ஹீரோயின் கைப்பட ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. நம்ம ஹீரோ அவருக்கு கஷ்டம் இருக்கு, அவர் ஃபேக்டரியை மூடிட்டாரு, எனக்கு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் காசு வேணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு லெட்டர் எழுதி அதை அவங்க நண்பர்கிட்ட காமிச்சு கடன் கேட்கறதுக்கு தானே கல்கத்தாக்கு வந்திருப்பாரு, அதை தெரியாம அந்த ரெயின் கோட்குள்ள வச்சிருப்பாருங்க. அது நம்ம ஹீரோயின் கடைக்கு போறப்போ பார்த்திருப்பாங்க. அப்பதான் நம்ம ஹீரோவும் கஷ்டத்துல இருக்காங்கன்ற மாதிரி ஹீரோயின் புரிஞ்சிருப்பாங்க. என்னால உனக்கு என்ன பண்ண முடியும் தெரியல, ஆனா என்னால முடிஞ்ச என்னோட நகைகளை நான் உனக்கு கொடுக்கறேன், அப்படி என்னோட நெக்லஸையும் வளையலையும் வச்சு உன்னால முடிஞ்ச அளவுக்கு உன்னோட பிசினஸ ஆரம்பி அப்படின்ற மாதிரியும் அவங்க அனுப்பியிருக்க அதை பார்த்து அவரு நெகிழ்ந்து போறாரு. நம்ம ஹீரோவும் நம்ம ஹீரோயினுக்கு சொல்லாம தான் அங்க ஹெல்ப் பண்ணிருப்பாரு. இங்க நம்ம ஹீரோயினும் ஹீரோக்கு சொல்லாம தான் ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் இப்ப பிரிஞ்சு வேற வேற ஒரு லைஃப்ல வாழ்ந்தாலும் இவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டாலும் இவங்களுக்குள்ள இருக்கிற காதல் இன்னமும் இவங்களுக்குள்ளேயே இருக்குன்ற மாதிரி அங்க காமிச்சு இந்த கதையை முடிப்பாங்க. சோ ரொம்ப அழகான ஒரு காதல் கதை இது. ஹிந்தில மட்டும்தான் அவைலபிளா இருக்கு, வாய்ப்பு இருந்தா பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பாக்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.